சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் ராகு ஒருவருடைய ஜாதகத்தில் இணைவு பெற்றிருந்தால் ஸோ அந்த இணைவு அப்படின்றது அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரியன் சூரியன் நேர்மையாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம். பிதாகாரகன், தந்தையை சொல்லக்கூடியவர் சூரியன். கௌரவம், அரசாங்கம், புகழ், அதிகாரம், ஆளுமை எல்லாவற்றிற்கும் காரக கிரகம் சூரியன் தான். ஸோ நேர்மையாக செயல்படக்கூடியவங்க. ஸோ சூரியன் ஆதிக்கம் உள்ள நபர்கள் எல்லாமே நேர்மையாக செயல்படக்கூடியவர்கள். ஸோ அப்படியே ராகு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ராகு இயற்கை பாவர், சூரியனும் இயற்கை பாவர் தான். பட் ஆனால் ராகு அப்படின்றவர் நிழல் கிரகம், வஞ்சகம், சூழ்ச்சி, போகக்காரகன் ராகு. தான் ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா எந்த வழியிலாவது அடைந்து விடணும், அது தவறோ சரியோ, சரியான வழியை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். அப்போது தவறான வழியில் தன்னுடைய விஷயங்களை ஸோ அடைவது, தவறான பாதையில் செல்வது, பொய் பொய் பேசுவது, வஞ்சகம், பொறாமை குணம், அதே மாதிரி போதைப்பொருள், விஷங்கள், விஷக்கடிகள், கெமிக்கல்ஸு, ஆன்லைன், இன்டர்நெட்டு, இதற்கெல்லாமே காரக கிரகம் அப்படின்ற ஒரு ராகு. ராகு பேராசை, ராகு பிரம்மாண்டம், ராகு அன்லிமிட்டட். எவ்வளோ விஷயங்கள் கிடைத்தாலும் பத்தாது ராகுவிற்கு. ஸோ ராகு உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பாவகத்தில் நிற்கிறாரு அப்படின்னா அந்த பாவகம் ரீதியான பலன்களில் திருப்தியே அடைய மாட்டீங்க நீங்கள். ஸோ இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனோநிலையை ஏற்படுத்தக்கூடியவர் தான் இந்த ராகு. ஸோ அப்போது எல்லாத்துலேயுமே நேர்மையாக செயல்படணும் அப்படின்னு நினைக்கிற அந்த சூரியனோட இந்த ஆளுமை கிரகத்தோட இந்த ராகு சேரக்குள்ள ஒரு ஜாதகர் எந்த மாதிரியாக செயல்படுவார்? ஏன்னா பன்னிரெண்டு பாவங்களில் ஏதாவது ஒரு பாவங்களில் கண்டிப்பாக அவருக்கு இந்த இணைவு அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்போது அந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரியனும் ராகுவும் ஐந்து டிகிரி இடைவெளியில் இருக்கிறது. இது முன்னும் பின்னும் அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ராகு முன்னாடி இருந்து சூரியன் பின்னாடி இருக்கலாம், சூரியன் முன்னாடியிலிருந்து ராகு பின்னாடி இருக்கலாம். ஸோ முன்னும் பின்னும் ஐந்து டிகிரியில் இணையிறது. இது பார்த்திங்கன்னா கிரகண தோஷத்தை ஏற்படுத்துறது. ராகு வந்து சூரியனை பீடிக்கிறது அப்படின்றது கிரகண தோஷத்தை ஏற்படுத்துவது. அப்போது சூரியனுடைய விஷயங்களை எல்லாத்தையுமே ராகு செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ஏன்னா சூரியன் தான் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துல சூரியனுடைய வழியை, நேர்மையான வழியை வந்து அந்த இடத்துல செயல்படுத்துவார். ராகு ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னா தவறான ஒரு பாதையையும் அநீதியான ஒரு முடிவுகளையும் அங்கே எடுக்க வைக்கிறது. ஸோ இதெல்லாமே இருக்கும். அப்போது சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் வந்து அரசியலுக்கு உண்டான கிரகம். அப்போது அந்த சூரியன் ராகு இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா அரசியலில் பெரிய மனிதராகக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த சூரியன் ராகு இணைவு பெற்றவர்கள் மருத்துவத்துறையில் புகழ் பெற்றவர்களாக இருப்பார்கள், அரசாங்கத்துறையில் பணிபுரிபவர்களாக இருப்பார்கள். ஸோ இதெல்லா விஷயங்களையுமே இது ஏற்படுத்தி தரும். பட் இருந்தாலுமே எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவிட்டியை கொடுத்துரும் இந்த சூரியனும் ராகுவும். ஏன்னா ராகு அப்படின்றவர் ஒருத்தருக்கு எந்த பாவத்தில் இருக்கின்றார் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஸோ முன் ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசைகளோட நம்ம பிறக்கிறோம். இந்த ஜென்மத்தில் அந்த பாவகத்தில் ராகு அப்படின்றவர் வந்து அமர்ந்து நம்ம பிறப்பெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இருக்கும். அப்போது ராகு அப்படின்றது முன் ஜென்மத்தில் நிறைவேறாத ஒரு ஆசைகள். அப்போது எந்த ஆசைகளை நம்ம அந்த இடத்துல பூர்த்தி பண்ணலை, அந்த பாவத்தில் இந்த ராகு அப்படின்ற ஒரு கிரகம் வந்து இருக்கும். அரசியல்வாதிகளாக இருக்க இருக்கக்குள்ள பார்த்திங்கன்னா தன்னுடைய செல்வாக்கு, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய சுய லாபத்திற்காக எது வேணாலும் செய்வாங்க. அப்போது எந்த விஷயங்கள் வேணாலுமே செய்யறது. அதே மாதிரி அரசாங்க வேலையிலையும் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஸோ லஞ்சம் வாங்குறது, அடுத்தவங்க கஷ்டப்பட்டாலும் அதை வந்து பார்க்காம தன்னுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றி கொள்வது, கடத்தல் பண்ணுறது, ஸோ பெரிய பெரிய மாஃபியா அப்படின்றது எல்லாமே வந்து இந்த ராகுவோட சம்மந்தப்படும். ஸோ இதில் என்ன சனி ராகு சேர்க்கை அப்படின்றதா ரொம்ப ஒரு உச்ச உச்ச இணைவாக இருக்கும். சூரியனுடன் ராகு அப்படின்றது பார்த்திங்கன்னா அதிகாரத்தில் இருப்பவர்களால் பீடிக்கப்படுவது. ஸோ கொலை கொள்ளை சம்பவங்கள் நடக்கிறது. சூரியன் ராகு அப்படின்றது வந்து ஒரு நிலையில்லா ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்திவிடும், ஒரு மாயையான ஒரு தோற்றத்தை தான் கிரியேட் பண்ணும். ஸோ மாயையான ஒரு தோற்றத்தை இந்த சூரியன் ராகு அப்படின்றவர்கள் வந்து பிரதிபலிப்பார்கள். ஸோ அப்போ ஏன்னா முழுமையாக ராகுவின் பிடியில் சிக்கிய சூரியன் அப்படின்றவர் முழுமையாக தன்னுடைய நேர்மையான ஒரு விஷயங்களை இழந்துவிடக்கூடியது இருக்கும். சூரியனுடைய அனைத்து விஷயங்களையும் ராகு எடுத்துக்கொண்டு செயல்படுத்துவார் அந்த இடத்துல. அப்போது தவறான முடிவுகள், தவறான விஷயங்களால் அந்த ஜாதகர் பாதிக்கப்படுவது, நேர்மை தவறி அவர் பாதிக்கப்படக்கூடியது, ஒரு சிறைவாசம் படுவது, சூரியன் ராகு எல்லாம் எட்டாம் இடத்துல இருக்கக்குள்ள சிறைவாசத்தை அனுபவிப்பது, சிறை தண்டனையை அனுபவிக்கக்கூடியது, வெளிநாடு சென்று சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். லக்னத்தில் இந்த சூரியன் ராகு ரொம்ப அதிகார தோரணை அப்படின்றது இவர்கள்கிட்ட இருக்கும். தான் சொன்னால் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற விஷயம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிக அதிகமான பேராசை, மிக அதிகமான ஆசை, தன்னுடைய ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்வது. இரண்டாம் இடத்தில் சூரியன் ராகு குடும்பத்தினரை அடக்கி வைக்கிறது, பொய் சொல்லக்கூடிய விஷயம், தான் காரியம் ஆகணும்னா எந்த மாதிரியான ஒரு பொய்களையும் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்டு. வாக்கு தவறது, அதே மாதிரி பொருளாதாரத்தை தன் அந்த பணம் அப்படின்றது முறையற்ற வழிகளில் சம்பாரிச்சிருக்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்கும். மூன்றாம் இடத்தில் சூரியன் ராகு. மூன்றாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பாவ கிரகங்களுக்கு மறைவு ஸ்தானம் இருந்தாலுமே இந்த சூரியன் ராகு அப்படின்றவங்க அதிகப்படியான தைரியத்தையும் அதிகப்படியான துணிச்சலையும் இந்த இடத்துல தருவாங்க. ஸோ சிறுதூர பிரயாணங்கள் பிரயாணங்களில் ஒரு விபத்துகள் ஏற்படக்கூடியது. சகோதரர்கள்கிட்ட பார்த்திங்கன்னா இளைய சகோதரர்கள்கிட்ட ஒற்றுமை குறையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்துவாங்க. ஸோ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராகு இவர்களுடைய தாயார் ரொம்ப பிடிவாதக்காரர்களாக இருப்பது. ஸோ தாயாரே ஒரு தவறான விஷயங்களை செய்யக்கூடிய விஷயம். முறையற்ற வழிகளில் வாகனங்கள், வீடுகள், சொத்து சேர்க்கை அப்படின்ற மாதிரியாக இருக்கும். முக்கியமாக இந்த ராகு சூரியனோட சேர்க்கை அப்படின்றது தந்தையுடன் கருத்து வேறுபாடு. ஸோ தந்தைக்கும் ஜாதகருக்கும் ஆகாது. ஐந்தாம் பாவத்தில் குழந்தைங்களை வந்து தந்தை சொல்ல கேட்காதவர்களாக இருக்கிறது. குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காமல் இருக்கிறது. தான் எண்ணக்கூடிய விஷயங்களே வந்து தப்பாக இருக்கிறது. அந்த மாதிரியாக இருக்கும். ஆறாம் பாவத்தில் இந்த ராகு சூரியனுடைய சேர்க்கை. ஸோ உபஜயஸ்தானங்களில் இவர்கள் இரண்டு பேரும் இருக்கிறது நல்லது அப்படின்னாலும் ஸோ வேலை செய்கிற வழியில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இப்போ வந்து சூரியன் ராகு அரசாங்க வேலையை கொடுத்தாலும் ஸோ அதில் வந்து இவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிறது, ஸோ கையூட்டு பெறுறது, லஞ்சம் வாங்குறது, முறையற்ற செயல்களில் ஈடுபடுறது, சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயங்களில் ஈடுபட்டு மாட்டிக்கொள்வது உண்டான விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குரு மாதிரியான சுபகிரகங்கள் பார்த்துட்டா இந்த தண்டனைகள்லேருந்து இவங்க தப்பிச்சிருவாங்க. ஏழாம் பாவத்தில் இந்த சூரியன் ராகுவினுடைய சேர்க்கை வரக்கூடிய வாழ்க்கை துணை. ஏன்னா ஸோ இந்த இடத்துல சூரியன் ராகு சேர்க்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே பிரிவினையை ஏற்படுத்துவது. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா தன்னுடைய அதிகாரத்தை ஜாதகர் செயல்படுத்தக்குள்ள அந்த இடத்துல அது பிரிவினையை நோக்கி செல்லும். ஸோ அதாவது இவங்களுக்கும் சொசைட்டிக்குமான கனெக்ஷன் அப்படின்றது சரியாக இருக்காது. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே இருக்கும். எட்டாம் இடத்தில் சூரியன் ராகுவினுடைய சேர்க்கை. ஸோ எட்டாம் இடம் அப்படின்றது திடீர் அதிர்ஷ்டங்கள், விபத்துகள், ஸோ வம்பு வழக்குகள், நிறையா கோர்ட் கேஸில் மாட்டுறது, சிறைவாசம் படுறது, அதே மாதிரி விபத்துகள், ஆயுள் கண்டம் ஏற்படுறது எல்லாமே இந்த எட்டாம் இடத்துல சூரியன் ராகு ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடமான பித்ருஸ்தானத்தில் ஸோ பாக்கியஸ்தானத்தில் சூரியன் ராகு இணைவு பெற்றிருக்கல. ஸோ நேர்மையான விஷயங்கள் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்து கிடைக்காது. தந்தை மூலமாக அடையக்கூடிய பாக்கியதைகள் அப்படின்றது அந்த இடத்துல தடைபடும். தந்தைக்கும் இவருக்குமான உறவுகளில் விரிசல் ஏற்படுவது. ஸோ தந்தை வர்க்கத்தினரால் இவர்கள் அவமதிக்கப்படுறது. ஸோ அவர்களை விட்டு பிரியக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த இடத்துல இருக்கும். ஸோ பத்தாம் இடத்தில் சூரியன் ராகுவினுடைய இணைவு. பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். அதுவும் இல்லாமல் சூரியன் திக்பலம் பெற்று பலமான ஒரு நிலையை பெறுகின்ற அமைப்பும் இந்த இடத்துல இருக்கு.
ஸோ பத்தாம் இடத்தில் சூரியன் ராகு இணைவு பெற்றவர்கள் அரசியலில் ஒரு அதிகாரமிக்க பதவிகளில் இருப்பாங்க. பட் இருந்தாலும் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைக்குரிய ஒரு விஷயங்களாகத்தான் இருக்கும். ஸோ மருத்துவத்துறையில் புக புகழ் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. பதினோராம் இடத்தில் சூரியன் ராகுவுடைய சேர்க்கை. ஸோ பதினோராம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மூத்த சகோதரர் ஸ்தானம், வெற்றி லாபம். ஸோ எந்த வழியிலையாவது வெற்றியையும் லாபத்தையும் அடையிறது, முறையற்ற வழிகளில் வெற்றி லாபத்தை அடையக்கூடிய விஷயம், முறையற்ற வழிகளில் பொருள் சேர்க்கை ஏற்படு ஏற்படுவது, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, அதே மாதிரி மூத்த சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்காது, மூத்த சகோதரர்கள் இவர்களுக்கு நல்லா இல்லாத ஒரு விஷயம் எல்லாமே இருக்கும். ஸோ பன்னிரெண்டாம் பாவத்தில் சூரியன் ராகு சேர்க்கை, தூக்கமின்மை இந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மருத்துவமனை செலவுகள் ஏற்படுறது, வெளிநாட்டு வாசங்கள், வெளிநாட்டில் சிறைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இந்த சூரியன் ராகு சேர்க்கை உள்ளவர்கள் உங்களுக்கு jathagam த்தில் இந்த இணைவு இருந்தால் முக்கியமாக உங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸோ இந்த நெகட்டிவான பலன்களை நீங்கள் தடுக்கலாம். அதுவும் இல்லாமல் ராகுவை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஒரே வழிபாடு பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு தான். ஸோ துர்க்கை அம்மன் வழிபாட்டையும் நீங்கள் வந்து செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் பண்ணக்குள்ள கண்டிப்பாக இந்த ராகுவோட அந்த நெகட்டிவான ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து அந்த இடத்துல தவிர்க்கப்படும். அனைவருக்கும் நன்றி.